பத்திரிகை செய்தி. மத்திய சுற்றுச்சூழல் துறை காலநிலை மாற்றம் மற்றும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு பாகமாக கற்றல் மற்றும் செயல்பாடுகள் கருத்தில் கொண்டு பள்ளி மாணவர்களிடையே இயற்கையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் நோக்கில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு தொடங்கப்பட்டது. புவி வெப்பமாவதினை கருத்தில் கொண்டு மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. மாற்று எரிசக்தி, கார்பன் அளவை குறைத்தல், பசுமை சூழல் அதிகரிக்கும் திட்டங்கள் என நாடு முழுவதும் காலநிலை சூழ்நிலைக்கேற்றவாறு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. உலக சுற்றுச்சூழல் தினத்தினை முன்னிட்டு பாரத பிரதமர் அனைத்து மாணவர்களும் தன் அம்மாவின் கடமைகளை உணர்ந்து நன்றி உணர்வின் வெளிப்பாடாக அவர்களின் பெயரில் ஒரு மரக்கன்றை நட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தார். நாடு முழுவதும் அனைத்து பள்ளிகளிலும் குறைந்தது முப்பத்தைந்து மரக்கன்றுகளை பள்ளி வளாகம், வீடுகள், பொது இடங்கள், புனிதமான கோவில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல் எங்கெல்லாம் மரக்கன்றுகள் நட முடியுமோ அங்கு மரக்கன்றுகளை நட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை சோலை மரக்கன்றுகள், பழக்கன்றுகள் நடுவதற்கான காரணங்களை விளக்கி பல்வேறு பள்ளிகளில் மரக்கன்றுகள் நடும் சூழல் பணி தொடங்கப்பட்டது. பிங்கர் போஸ்ட் புனித திரேசன்னை உயர்நிலைப்பள்ளி, காந்தல் ஓம் பிரகாஷ் ஆரம்ப பள்ளி, ஊட்டி சிஎஸ்ஐ ஹோபார்ட் நடுநிலைப்பள்ளி போன்ற பள்ளிகளில் மாணவர்கள் அவர்களின் அம்மாவின் பெயரில் மரக்கன்றுகள் நடவு செய்தனர். இந்நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டதன் முழுமையான தகவல்கள் இணையதளத்தில் மத்திய சுற்றுச்சூழல் துறையில் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. பள்ளியின் பெயர், மரக்கன்றுகள் நடவு செய்த மாணவியின் பெயர், அம்மாவின் பெயர், நேரம் அனைத்து குறிப்புகளும் பதிவு செய்யப்பட்டு மத்திய சுற்றுச்சூழல் துறைக்கு அனுப்பப்படுகின்றது. மாணவர்கள் தங்கள் அம்மாவின் பெயரில் மரக்கன்றுகள் நடுவது அடுத்த மாதம் ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை நீலகிரி மாவட்ட பசுமை தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே சிவதாஸ் அவர்கள் செய்திருந்தார்.